Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னிடம் ஒரு புதிய செய்தியை சொல்ல வருகிறேன். உன் வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்தாலும் அதற்கு மேல் ஒரு பெரிய மாற்றம் உன்னை நோக்கி வருகிறது. நீ பல நாட்கள் துன்பப்பட்டிருக்கலாம். நீ பல முறை ஏன் இப்படி நடக்கிறது என்று அழுதிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அதெல்லாம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறக்கிறது. அந்த கதவின் பெயர் செல்வம், அதிர்ஷ்டம், அமைதி, அன்பு, சந்தோஷம். குழந்தையே, நீ தனியாக இல்லை. நீ நினைக்காத நேரத்தில் கூட நான் உன்னோடு இருந்தேன். நீ நம்பிக்கை இழந்த நேரத்தில் கூட நான் உன் கையை பிடித்து வைத்திருந்தேன். நீ என்னிடம் கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒரு துளி துளியாக அமைதி வடிகட்டியது. நீ நினைப்பது போல தாமதம் நடப்பதில்லை. நான் தரும் அருளுக்கு சரியான நேரம் இருக்கிறது. இன்று அந்த நேரம் வந்துவிட்டது. உனது கஷ்டம் நீங்கும் நேரம் குழந்தையே. நீ இப்போது எடுத்துக்கொண்டு நடக்கும் சுமை உனக்கு நிரந்தரமல்ல. ஒரு துளி கண்ணீர் விடும் முன் எனக்கு தெரியும் உன் வலி. அதை நீ மௌனமாக வைத்திருந்தாலும் அந்த மௌனமே எனக்கு பிரார்த்தனை. உன் கஷ்டம் இனி நிலைக்காது. நான் அதை ஒன்று ஒன்றாக எடுத்து களைத்தெறிகிறேன். நீ பாரு, அடுத்த சில நாட்களில் உன் மனமே ஆச்சரியப்படும். செல்வம் என்பது உன்னிடம் வர தயார். செல்வம் என்பது பணம் மட்டும் அல்ல, அது ஒரு அழகான ஆற்றல். அந்த ஆற்றல் நல்ல மனத்தையும் நல்ல எண்ணத்தையும் விரும்புகிறது. நீ உன்னை நான் பெற தகுதியானவன் என்று நினைத்தவுடன் செல்வம் உன்னிடம் தானாக வரும். குழந்தையே, செல்வம் ஓடும் ஆற்றைப் போல எங்கு சுத்தமும் நம்பிக்கையும் இருக்கிறதோ அங்கு அது நின்று ஓடும். நீ இன்று முதல் சொல், என் வாழ்க்கை வளமாகிறது, என் கையில் நன்மை பெருகுகிறது, பாபாவின் அருள் என்னை ஆசீர்வதிக்கிறது. எனது அருள் உன் வார்த்தைகளில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உன் அதிர்ஷ்டம் மாற வேண்டும் என்றால் உன் மனம் முதலில் மாற வேண்டும். நீ என்னை நினைத்து சிரித்தால் அதிர்ஷ்டம் உன் வீட்டின் வாசலில் நின்றுவிடும். நீ நல்லவை நினைத்தால் நல்லவை உன்னை தேடி வரும். அதிர்ஷ்டம் என்பது ஒரு கதவு. அந்த கதவின் சாவி உன் மனதில்தான் இருக்கிறது. சந்தோஷமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. குழந்தையே, சந்தோஷம் என்பது வெளியில் கிடைக்காது, அது உள்ளத்தில் தான் பிறக்கும். நீ சாதாரணமாக இருப்பதை போதும், உன் வாழ்வில் பெரிய மாற்றம் வரும். சில சமயம் பெரிய அதிசயங்கள் சிறிய அமைதியில்தான் உண்டாகும். நீ புன்னகையுடன் பழகி வா. நீ நன்றியுணர்வுடன் வாழ்ந்து வா. நீ நம்பிக்கையுடன் நடந்து வா.
நான் உன்னோடு நடக்கிறேன். நீ விழும் போதும் உன்னை நான் பிடித்து நிறுத்துகிறேன். நீ அழும் போதும் உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நீ பிரார்த்திக்கும் போதும் உன் வார்த்தைகளை அருள் ஆக்குகிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கை மாற்றம் உறுதி. நீ சொன்ன கனவு நிஜமாகும். நீ நினைத்த நன்மை உன்னிடம் வரும். நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் நிறையும். இன்று முதல் உன் வாழ்க்கை மாற்றம் அடையும். பயப்படாதே, தளராதே. என்னை பற்றிக்கொள். உன் எதிர்காலம் அழகானது. உன் பாதை பிரகாசமானது. உன் விதி வளமானது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் எப்போதும் ஒவ்வொரு நொடியும். நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாயோ அதேபடி அது உன்னிடம் திரும்பி வருகிறது. உன் மனம் பயத்தால் நிரம்பி இருந்தால் சந்தேகம்தான் உன்னை தேடி வரும். ஆனால் உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பினால் அதிர்ஷ்டமும் செல்வமும் உன்கண் ஓடிவரும். தூ நம்பிக்கை என்பது ஒரு மருந்து. அது உன் காயங்களையும் குணமாக்கும், உன் வாழ்க்கையையும் உயர்த்தும். என் குழந்தையே, ஒரு கதை சொல்கிறேன். ஒரு இளைஞன் என்னிடம் வந்து, baba, எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்றான். அவன் கண்களில் சோர்வு இருந்தது. அவன் குரலில் உடைந்த நம்பிக்கை இருந்தது. நான் அவனை அன்புடன் பார்த்து கேட்டேன், குழந்தையே, நீ தினமும் என்ன எண்ணுகிறாய்? அவன் சொன்னான், எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, என் வாழ்க்கை கஷ்டம்தான். அப்படியென்றால் அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நடந்தது. நான் அவன் கையை பிடித்து சொன்னேன், உன் வார்த்தைகள் உன் விதியை எழுதுகின்றன. நீ மாற்றி பேசும் நேரம் இது. அவன் கேட்டான், எப்படி baba? நான் சொன்னேன், பயத்தை நிறுத்து. நல்ல வார்த்தைகள் பேசு. உன்னை அதிர்ஷ்டசாலி என்று அழை. உன் மனதில் நன்மை விதை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உணர். அவன் அப்படியே செய்தான். சில மாதங்களுக்குள் வேலை கிடைத்தது. அவனுடைய வீடு அமைதியடைந்தது. கடன்கள் குறைந்தன. வாழ்க்கை ஒளி பூசியது. அவன் ஓடியபடி என் சன்னதிக்கு வந்து சொன்னான், baba, நான் நம்பிக்கை வைத்த நாள் என் அதிர்ஷ்டம் திறந்தது. அன்பே, அதிர்ஷ்டம் திறந்தது அவன் அல்ல, அவன் மனம் திறந்தது. அவன் நம்பிக்கை உயிர்த்தது. அவன் வாழ்க்கை அதற்கு பதில் தந்தது. நல்ல எண்ணம் செல்வத்தை அழைக்கும் குழந்தையே. செல்வம் என்பது எண்ணத்தின் சக்தியால் உன்னிடம் வருவது. நீ உன்னை ஏழை என்று நினைத்தால் செல்வம் உன்னிடம் வர மாட்டாது. நீ உன்னை தகுதியானவன் என்று நினைத்தால் செல்வம் நடக்காமலே உன்னிடம் வரும். உனது மனமே உன் பணத்தை உருவாக்குகிறது. உன்னை தாழ்த்தி பேசாதே. உன் வாழ்க்கையை குறை கூறாதே. உன் விதியை சந்தேகப்படாதே.
நான் உன் கையில் வைத்திருக்கும் அதிர்ஷ்டம் நீ நம்பும் அளவுக்கு இயங்கும். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் தடை இருந்தாலும் வழி காண்பாய். நீ பயத்துடன் இருந்தால் வழி இருந்தாலும் அது மூடப்பட்டது போல் தோன்றும். அதனால் நல்ல எண்ணம் வை குழந்தையே. ஒவ்வொரு காலையிலும் விழித்ததும் சொல்லு, என் வாழ்க்கை இன்று நன்றாக இருக்கும். பாபாவின் அருள் என்னை ஆசீர்வதிக்கிறது. என் கையில் நன்மை பெருகுகிறது. ஆகாயத்திலிருந்து வரும் ஒளி உன் மனத்தில் சேரும். மனதில் இருக்கும் ஒளி வாழ்க்கையில் செல்வமாக மாறும். கஷ்டம் வந்தால் என்ன செய்ய வேண்டும்? கஷ்டம் என்கிற ஒன்று உன்னிடம் வந்தால் அதை பயப்படாதே. அதை பார்த்து சொல்லு, நீ வந்தாலும் baba என் பக்கம் இருக்கிறார். அந்த ஒரு வாக்கியம் உன் உள்ளத்தில் நெருப்பை பற்றும். உனக்கு அது கஷ்டமாக தெரியாது. நீ ஓடி செல்லும் காற்றுடன் பேச தெரியுமா? காற்று சொல்வது இதுதான், நான் வந்தும் போகிறேன். அதேபோல் கஷ்டம் கூட வந்தும் போகும். நீ நிலைத்திருக்கிறாய். உன் நம்பிக்கை நிலைக்கிறது. உன் அருள் நிலைக்கிறது. அதுதான் உன்னை வெல்ல முடியாத காரணம். நான் உனக்குச் சொல்லுகிறேன், கஷ்டம் உன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டது. உன் வாழ்க்கைக்கு இப்போது ஒளி வர போகிறது. இதுவரை உன் கண்களில் கண்ணீர் இருந்ததா? அடுத்த நாட்களில் அது புன்னகையாய் மாறும். நீ சின்ன நம்பிக்கையை வைத்தால் பெரிய கதவுகள் திறக்கும். நீ ஒரு பிரார்த்தனையைச் சொன்னால் நான் அதை பல மடங்கு ஆசீர்வதிப்பேன். நீ ஒரு நல்ல எண்ணம் வைத்தால் உன் வாழ்வில் பத்து நல்லவை நடக்கும். பிரபஞ்சம் உன் ஆத்மாவின் குரலை கேட்கிறது. உன் மனம் நல்லதாக இருந்தால் உன் அதிர்ஷ்டம் தங்கமாக மாறும். நீ இதுவரை சொன்ன பிரார்த்தனைகள் வெறுமனே ஆகாயத்தில் மறைவதில்லை. அவை ஒவ்வொன்றும் ஒளியாக மாறி உன் எதிர்காலத்தை காத்திருக்கின்றன. என் குழந்தையே, உன் எதிர்காலம் அழகானது. உன் வாழ்க்கை இனிமையானது. உன் பாதை பாதுகாப்பானது. நான் உன்னோடு நடக்கிறேன். ஒவ்வொரு நிழலிலும், ஒவ்வொரு வெளிச்சத்திலும், ஒவ்வொரு நொடியிலும். நீ எதையும் பயப்பட வேண்டாம். உனக்கு நான் இருக்கிறேன்.